அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நான் போன தடவை போட்டிருந்த ஒரு பூஜை கூடையில் அடிப்பகுதி தெளிவாக புரியலேன்னு கேட்டிருந்தாங்க. அதில் கொஞ்சம் ஸ்பீடு வச்ச மாதிரி வச்சுருந்தேன். இப்போ அதனால் அவங்களுக்காக இப்போ இந்த கூடை வந்து அடிப்பகுதி எப்படி போடுறதுன்னு தெளிவாக இதில் சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போ பாருங்கள், பச்சை கலரில் 8.5 அடியில் 6 ஒயர் எடுத்துருக்கிறேன். 6 ஒயர் எடுத்து இப்போ அது 2 ஒயரில் பாருங்கள் ஒரு நாட்டு, 2 ஒயர் 2 ஒயரு 3 நாட்டு போடணும், 3 முடிச்சு போடணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு முடிச்சு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. இப்போ ஆரம்பத்தில் இந்த 3 முடிச்சிலிருந்து தான் நம்ம கூட ஆரம்பிக்கிறோம். இப்போ வந்து பச்சை கலரில் 8.5 அடி, 8.5 அடியில் 6 ஒயர் கட் பண்ணியிருக்கிறேங்க. அந்த ஸ்கேலில் தாங்க, கண்ணாடி ஸ்கேல், ஒரு அடி ஸ்கேலில். இப்போ நாம் இது மாதிரி ஒரு ஒயர் வந்து பாதியாக மடித்து இப்படி நாம் வச்சுக்கிறோம். இன்னொரு ஒயரையும் பாதியாக மடக்கி அதில் மாட்டிக்கிறோம். இப்போ அதுக்கு கீழே நாம் உள்கடையில் இருக்கிற ஒயர் எடுத்து மேலே வச்சு, இப்போ இந்த ஒயர் இல்லை, இந்த ஒயரை உள்கடையாக இருக்கிற ஒயர் நம்மளை பார்த்த மாதிரி இருக்குல்லங்க திரும்பி, அந்த ஒயர் எடுத்து இந்த ஹோல்குள்ளே சொருகிறோம். இப்போ நார்மலாக இப்படி ஒரு நாட்டு போட்டாவே நாம் இந்த கூடை ஈஸியாக போட்டுக்கலாம். இந்த ஒரு முடிச்சு போட்டு பழகிட்டோம்னாவே போதும். இப்போ பாருங்கள், இந்த முடிச்சு மாதிரி இது வந்து ஒயர்களெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து செக் பண்ணிக்கணும். பூ போட்டுட்டு கொஞ்சம் எச்சு கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த ஒரு முடிச்சு மாதிரி 3 முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். 1 2 3. இதில் தான் நாம் கூடையே ஆரம்பிக்கிறோம். 3 பூ போட்டிருக்குறோம். இப்போ பாருங்கள், இந்த 3 பூவில் 2 பூவை எடுத்துக்கலாம். இப்படி 2 பூவை எடுத்துகிட்டு ஏதோ ஒரு பகுதி, எந்த பகுதி வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஒயரை மடித்து இது இந்த பூவில் இதில் எந்த சைடு வேணால் எந்த ஒயர் வேணால் எடுத்து அது கூட மாட்டி ஜாயின் பண்ணி ஒரு பூ போடுறோம். 2 பூவுக்கு சென்டரில் இன்னொரு பூ போடுறோம். பாருங்கள், அந்த பூவில் ஒரு ஒயரு, இந்த பூவில் ஒரு ஒயர் எடுத்து வச்சு இப்படி நாம் போட்டோம்னா சென்ட்ரல் நம்மளுக்கு இன்னொரு பூ கிடச்சிருதுங்களா? அதுக்கோசரம் இப்படி போடுறோம். புதுசாக போடுறவங்க வீட்டில் குட்டி குட்டி ஒயர் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சாதாரண நாட்டு போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த 2 பூவுக்கு இடையில ஒரு பூ வந்துருச்சா? இப்போ கொஞ்சம் இப்படி திருப்பிக்கணும். இப்படி திருப்பி அந்த ஒயரில் போடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த சைடாக ஒயர் இருக்குதா, இதில் இன்னொரு நாட்டு இருக்குது பாருங்கள், அதையே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஒயர் கீழே இருக்குது, ஒரு ஒயர் மேலே இருக்குது. அந்த மேலே இருக்கிற ஒயரில் இன்னொரு நாட்டை ஜாயின் பண்ணுறோம்.
இப்போது அந்த நாட்டை அந்த பூவை ஜாயின் பண்ணையில் 2 பூவுக்கு சென்டரில் இன்னொரு பூ நம்மளுக்கு வந்துடுது. இப்போ எப்படி 5 பூவாயிருச்சு நாம. இப்போ 5 பூ வந்துருச்சுங்களா? இப்போ பாரு, கடைசியாக ஆரம்பித்ததுமும் லாஸ்ட்டாக இருக்கிற பூவையும் சேர்த்து 2 பூவுக்கு இடையில இன்னொரு பூவு போடலாம். இப்படி இப்போ இதோட ஒயர் இப்படி நீட்டி இருக்குதுங்களா? இப்போ அதோட ஒயர் இதில் நீட்டி இருக்குது. ஒரு ஒயர் கீழே ஒரு ஒயர் மேலே இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தாவே அந்த இடத்துல நம்ம ஒரு பூ போட்டுக்கலாம். இப்போ அந்த ஒயர் எடுத்து இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு 6 முடிச்சு கிடச்சிருச்சு. இப்போ 3 முடிச்சு தான் ஆரம்பித்தோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக 6 முடிச்சு வந்துருச்சு. இதுதான் நாம் ஆரம்பிக்கிறது. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு 2 முடிச்சுக்கு இடையிலையும் ஜோடி ஜோடியாக ஒயர் இருக்குதுங்களா? இப்படி நீட்டி நீட்டி பார்த்தா கரெக்டாக ஜோடியாக இருக்கணும். சமம் எப்படி இருக்குது, 11 அப்படிங்கிற மாதிரி இருக்குது இல்லைங்க. அந்த மாதிரி ஒயரு ஜோடி ஜோடியாக நீட்டிகிட்டு இருக்குதா? அதை வந்து நம்ம அந்த ஜோடி ஜோடியாக இருக்கிற ஒயரை அந்த 2 ஒயரை எடுத்து எடுத்து ஒரு பூ போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த 2 கோடாட்டு இருக்கணும், சமமாட்டு இருக்கணும். அந்த இடத்துல இப்படி சென்டரில் ஒரு பூ. இப்போ அடுத்தது பாருங்கள், 2 பூவுக்கு இடையில 2 கோடாட்டு இருக்குதா ஒயரு, அதை வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இப்படி ஒரு பூ போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் இப்போ நம்ம 6 முடிச்சு போட்டதில் இப்படி சமமாக இருக்கிறது சமமாக இருக்கிறது போட்டோம்னா நம்மளுக்கு மேலே ஒரு லைனு 6 முடிச்சு பூ கிடச்சிரும். இந்த கூடைக்கு ரன்னிங் ஒயர் தேவையில்லை. நாம் வெட்டுற ஒயர்லேயே தான் இதுலேயே தான் பின்னிட்டு வரோம். இது ஒரு கிராஸ் கூடை, அதனால் வந்து இப்படியே போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், இன்னொரு முடிச்சு போட்டுக்கலாம். இப்போது கீழே ஒரு லைனு 6 முடிச்சு வந்திருக்குது. அது போக மேலே 2 முடிச்சுக்கு இடையில 2 முடிச்சுக்கு இடையில ஒவ்வொரு முடிச்சு போடையில் மேலே ஒரு லைனு நம்மளுக்கு 6 முடிச்சு கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இனி நாம் ரோஸ் முடிச்சு ஜாயின் பண்ணணும். இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு எவ்வளோ அடி வெட்டி இருக்கிறேங்கிறதெல்லாம் தெளிவாக அதில் நான் டைப் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்தளவு ஒயர் வெட்டி நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த அடிபாகத்துக்கு பச்சை கலர் போட்டாச்சு. இனி நாம் பாருங்கள், ரோஸ் கலரில் 8 அடி 12 ஒயர் வெட்டியிருக்கிறேன். மேலே இப்போ எழுதியிருக்கு பாருங்கள், 6 பூ போட்டிருக்குது. அந்த 12 ஒயரை வந்து 6 பூவாக போட்டிருக்குது. இந்த ஸ்கேலில் தான் 8 அடி வெட்டினேன். 8 அடி 12 ஒயராக வெட்டி 6 பூ போட்டு வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம ஏற்கனவே பச்சை கலர் போட்டிருக்கிறோம் இல்லைங்க, மேலே மேலே ஒரு பச்சை பூ இப்படி போட்டிருக்கிறோம்ல, இதில் அந்த ரோஸ் கலர் பூ வச்சு ஜாயின் பண்ணணும். அது எப்படின்னு பாருங்கள். இப்போ அந்த முடிச்சுக்கு நேராக மேலே ரோஸ் கலர் முடிச்சு இப்படி வைக்கிறோம்.
இப்படி வச்சோம்னா இந்தல ரோஸில் ஒரு ஒயர் நீட்டி இருக்குது, அந்தல ரோஸில் ஒரு ஒயர் நீட்டி இருக்குது. அதே மாதிரி பச்சையில் இந்தல பச்சை அந்தல பச்சை நீட்டி இருக்குதா, அந்த ரெண்டு ஒயரையும் இணைச்சி ஒரு முடிச்சு போடுறோம். இப்போ அந்த பச்சைக்கு மேலே ரோஸ் வச்சோம்னா அப்படியே ஒரு ஒயர் நீட்டி இருக்குல்லங்க, அதில் இந்த பச்சை ஒயரில் ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் இப்போ இந்தல ஒரு முடிச்சு போட்டோமா, இப்போ இந்த பக்கம் ரெண்டு ஒயர் நீட்டி இருக்குது பாருங்கள், அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த ரெண்டையும் இணைச்சோம்னா அங்கே ஒரு முடிச்சு நம்மளுக்கு வந்துடும். இப்படித்தான் நாம் ஒவ்வொரு லைன் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக அந்த ரோஸ் ஒயரை இணைக்கணும். இப்போ ரெண்டு ஒயரை ரெண்டு பூவே ஜாயின் பண்ணல சென்டரில் நம்மளுக்கு ரெண்டு பூ கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள், அந்த ரோஸ் ஒயருக்கும் அந்த ஏற்கனவே போட்டிருக்கிறோம்லங்க, மேலே பூ போட்டிருக்கிறோமா, இப்படி அல்லையில் பாருங்கள் ரெண்டு ஒயர் நீட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு பூவுக்கு இடையில ரெண்டு ஒயர் இப்படி கோடு மாதிரி இருக்குதா, சமமாட்டம் கரெக்டாக இந்த ரோஸுக்கு மேலேயுமே புதுசாக போட்டுக்கிற இடையில போட்டதுமா அந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த ரோஸுக்கு ஒரு முடிச்சு போட்டோமா, அவனு இந்த பக்கம் அந்த ரோஸ் ஒயருமும் அந்த இடையில போட்ட ஒரு ஒயரையும் போட்டு இன்னொரு முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் கூட போட்டுட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி ஆரம்பிச்சிங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு அப்படியே புரியும், நீங்கள் அதே மாதிரி போடலாம். இப்போ பாருங்கள், பச்சை ரோஸு, இப்போ மேலே வந்து ரெண்டு ஒயர் பச்சை ஒயர் நம்மளுக்கு நீட்டி இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம போட்டோம்னா மேலே நம்மளுக்கு திருப்பி பச்சை கலர் பூவும் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், இது ஒரு குமுளாட்டம் அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே இந்த அடிபாத்துக்கு பூரா 3 குமுள் இது மாதிரி வரணும் நம்ம போடுறது அதே நெட்டில். இப்போ அடுத்த பச்சையில் இன்னொரு ரோஸ் பூ ஜாயின் பண்ணிக்கலாமா, அது எப்படின்னு பார்க்கலாங்களா? இப்போ இந்த பச்சை ஒயரில் ரோஸ் கலரை இப்படி மேலே வச்சுக்குங்க. ரோஸ் கலர் இப்போ பூ போட்டு வச்சுருக்கிறத பச்சைக்கு மேலே கரெக்டாக இப்படி நேராக வைங்க. வச்சிங்கன்னா இதோட ஒயரு அதோட ஒயரையும் ஒரு பூவு, அதே மாதிரி இந்த பக்கம் இந்த ரெண்டு ஒயரையும் ஒரு பூ போடுறோம். இப்போது அந்த பச்சை ஒயரை மடித்து அந்த ரோஸ் ஒயரை சுற்றி ஒரு பூ போட்டுக்கலாம்.
அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் இன்னொரு பூ போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த பச்சைக்கு மேலே வச்சுக்கணும் ரோஸ் முடிச்ச. இப்போ ரெண்டுக்கு சென்டரில் ஒரு முடிச்சு போட்டோமா, இனி இந்த பக்கம் அதே மாதிரி ரோஸ் ஒயர் மடித்து பச்சையை சுற்றி ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். ஏற்கனவே வீடியோவில் அது கொஞ்சம் தெளிவாக இல்லைங்கிறதுனால தான் இதில் நான் பொறுமையாக சொல்லி கொடுக்குறேன். இப்படி அடிப்பாகத்துக்கு மட்டும் பொறுமையாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், பச்சைக்கு மேலே ரோஸ் வச்சு இப்போ ரெண்டு பூ போட்டாச்சு. இனி அடுத்த ஸ்டெப்பு, இந்த ரெண்டு பூவோட ஒயர் பாருங்கள், இந்தெல்லாம் சமமாட்டு நீட்டி இருக்குதா, அதே மாதிரி இந்த பக்கம் சமமாட்டு இருக்குது. இப்போ அந்த சமமாட்டு இருக்கிறத அப்படியே ஒரு பூ போட்டுக்கிறோம். ரெண்டு கோடு மாதிரி இருக்குது, பச்சை ஒன்று ரோஸ் ஒன்று. அதை வந்து இப்படி பூ போட்டுக்கலாம். அந்த பச்சைக்கு அந்த ரோஸுக்கிட்ட ரோஸ் ஒயர் ஒன்று, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒயரு ரெண்டையும் வச்சு இப்படி ஒரு பூ போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மேலே ரெண்டு பச்சை ஒயர் மேலே வந்துருச்சு. இப்போ அதை ஒரு பாருங்கள், பெருக்கல் போட்ட மாதிரி இருக்குதா, அதை வந்து இப்போ ஜாயிண்டாக ஒரு பூ போட்டுக்கிறோம். இப்படி பூ போட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டாவது குமுள் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அழகாக குமுளாட்டம் அழகாக இருக்குது நம்மளுக்கு. அதே மாதிரி அந்த 6 பச்சைக்குமே அந்த 6 ரோஸ் ஒயர் இணைச்சோம்னா நம்மளுக்கு அடிபாகத்தில் 6 குமுள் கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டு போட்டாச்சு, மிச்சம் இருக்கிற பச்சைக்கெல்லாம் போட்டுக்கலாம். இனி அடுத்த ஸ்டெப்பு மறுபடியும் பாருங்கள், ரோஸ் கலரில் 7.75 அடியில் 12 ஒயர் வெட்டி 6 பூவாக மறுபடியும் போட்டு வச்சுருக்கிறேன். முதல்ல ஒரு குமுளுக்கு அது மாதிரி போட்டோம், அது வந்து 7.5 அடி 8 அடி. இப்போ இது 7.75 அடி, கால் கால் அடியை குறைச்சிக்கணும். இப்போ ஏற்கனவே 6 குமுள் போட்டு வச்சுருக்குறேங்களா, இப்போ அது கூட இந்த ரோஸ் ஒயரை அது கூட வச்சு ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி தான் நான் முதல் சொன்ன மாதிரியே தான் அந்த பச்சைக்கு மேலே ரோஸ் வச்சு குமுளாட்டம் பண்ணணும். இந்த ஒயருக்கு இந்த ஒயரு, அந்த ஒயருக்கு அந்த ஒயருங்கிற மாதிரி வச்சு இப்படி குமுள் மாதிரி போட்டுக்கணும். இப்போ ரெண்டு பூவுக்கு சென்டரில் ஒரு பூ போட்டாச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு பூ போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, ஆனால் போட்டோம்னா ஈஸியாக இருக்குது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், பச்சைக்கு மேலே ரோஸு, இந்த ரெண்டுக்கு சென்டரில் ரெண்டு இது போட்டோமா. இப்போ சைடில் பாருங்க, ரெண்டு பக்கம் ரெண்டு ஒயர் நீட்டி இருக்குது. எப்படி அந்த ரெண்டு ஒயரையும் ஒவ்வொரு பூ போட்டுக்கிறோம்.
அதே மாதிரி அந்த பக்கம் இந்த கூடைக்கு இதே என்ன தெரியுங்களா, நார்மலாக ஒரு முடிச்சு போட்டு பழகிட்டிங்கனாவே இந்த கூடை நீங்கள் ஈஸியாக போடலாம். அடிகை மட்டும் கரெக்டாக வெட்டினா போதும். இப்போ பாருங்கள், மேலே பச்சை பூ போட்டுக்கலாம். இப்போது நம்மளுக்கு ரெண்டாவது குமிழ் கிடச்சிருச்சு. இப்படி குமிழ் குமிழாக இப்போ ஃபஸ்ட்டு, அது செகண்டு. இப்போ ஆரம்பித்ததுலேயே அந்த பச்சையிலேயே வந்து நிற்கிது பார்த்தீங்களா. மறுபடியும் இப்போ இந்த பச்சைக்கு ரோஸ் கலர் ஆரம்பிக்கலாம். இந்த பச்சைக்கு திருப்பி ஒரு ரோஸ் எடுத்து வச்சு ஜாயின் பண்ணணும். நம்ம இது வரைக்கும் எப்படி குமிழ் போட்டோம் அதே மாதிரியே தான் குமிழ். ரெண்டு இதுக்கும் இடையில இருக்கிற ஒயர்களை ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு பூ போடுறோம். அதே மாதிரி இந்த சைடும் போட்டுக்கலாம். இந்த சைடு அதே மாதிரி போட்டுக்கிறோம். இப்போது ரெண்டு பக்கம் சமமாக ஒயர் இருக்குதுங்களா ரெண்டு இதுக்குமே, அதையும் வந்து மறுபடியும் பூ போட்டுக்கிறோம். இந்த எல்லை அந்த எல்லை ரெண்டு கோடாட்டு இருக்குது பாருங்கள். மேலே அந்த ரோஸுக்கு ஜாயிண்டாக இருக்கிற ஒயரு, அதுக்கு கீழே இருக்கிற ஒயரு, அப்படியே ஒரு பூ போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் ரோஸோட ஒயருமும் அதுக்கு கீழே இருக்கிற ஒயருமும் ஒரு பூ போட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டு பச்சை ஒயர் மேலே ஜோடியாக கிடச்சிக்கு. இப்போ திருப்பி அந்த இடத்துல நம்மளுக்கு பச்சை பூ முடிச்சு வந்துடும். முடிக்கையில் நம்ம எதில் ஆரம்பித்தோமோ அதே கலர் ஒயர் நம்மளுக்கு இப்படி வந்துடுது. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு குமிழ் போட்டாச்சு. அதே மாதிரி இன்னொரு குமிழ் வரும் பச்சை கலரில். இப்போ நான் அதெல்லாம் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு குமிழ், ரெண்டாவது குமிழ், இனி மூணாவது. அடுத்தது வந்து நான் இது வரைக்கும் ரோஸ் இது வரணுங்களா, இந்த தடவை பச்சை கலர் ஒயரு அதே மாதிரி 7.5 அடி 12 ஒயர் வெட்டி 6 பூ போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பச்சைக்கு பச்சையை ஜாயின் பண்ணுறோம். இது வரைக்கும் ரோஸ் ஜாயின் பண்ணோமா, இந்த லைனுக்கு மட்டும் பச்சை. இப்போ பச்சைக்கு அதே மாதிரி ஒயர் எடுத்து சென்டரில் இப்படி பூ போட்டுக்கலாம். அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடில் இப்படி ஒரு பூ போட்டுக்கிறோம். இப்படி இந்த தடவை நம்ம பச்சை போடுறதுனால கூடையில் வரி நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக வரும். இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு பக்கம் இருக்கிற ஒயரில் அதே மாதிரி தான் நம்ம ரோஸ் எப்படி இணைச்சி குமிழ் போட்டோமோ அதே மாதிரி தான், என்ன கலர் மட்டும் இதில் மாறுது.
இப்போ இந்த இதோடு முடிஞ்சுதுங்க நம்மளுக்கு அடிபாகம். எல்லா லைனுக்கும் பச்சை கலரில் போட்டு மூணாவதுல குமுள் போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இப்போ பச்சைக்கு பச்சை மேலே ஒரு பூ போட்டுக்கலாம். இப்போ 3 குமுள் ஆயிடுச்சு. 3 ஸ்டெப்புக்கு நம்ம 12 12 ஒயர் வெட்டணும். என்ன கால் கால் அடியை குறைச்சி வெட்டுறோம் மூணாவது ஸ்டெப்புங்க கீழே. இப்போ எல்லா இதுக்குமே இப்படி பச்சை கலர் ஜாயின் பண்ணி வச்சு பாருங்கள். முதல்ல ரோஸ் கலரில் 2 குமுள், அது போக பச்சை. இப்போ சென்ட்ரு ஃபில் பண்ணணும். இப்போ வந்து நம்ம லைன் லைனை இப்படி தானே போட்டிருக்கிறோம். இந்த ஒயர்களெல்லாம் சென்டரில் ஃபில் பண்ணோம்னா தான் அடிபாகம் நம்மளுக்கு கவர் ஆகும். இப்போ கீழேருந்து பாருங்கள், நம்ம கீழ் குமுல்லேருந்து இதில் ஒரு ஒயரு, இந்த பக்கம் குமுல்லேருந்து ஒரு ஒயரு, ஆரம்ப ஒயரு. நம்மளுக்கு ஒயர் அதே நீட்டிகிட்ருக்கு பூ போடுறதுக்கு. எடுத்தோம்னா இந்த குமுல்லேருந்து இந்த குமுலில் இருக்கிற இன்னொரு ஒயரை எடுத்து வச்சு இப்படி சென்டரில் வச்சு ஒரு பூ போடுறோம். 2 ஒயரை இணைச்சோம்னா சென்டரில் நம்மளுக்கு ஒரு பூ வந்துடுதுங்களா. இப்போ இந்த ஒரு பூவில் பாருங்கள், 2 ஒயர் மேலே பிரிஞ்சு நிற்கிது. இந்த ஒரு ஒயரு, அந்த ஒரு ஒயர் நிற்கிதா. இப்போ அதையே அந்த குமுளோட அடுத்த ஒயரில், இந்த ஒயருக்கு குமுளோட அடுத்த ஒயர் எடுத்து வச்சு நாம் ஒரு பூ போடுறோம். இதையே இப்படி ஒரு பூ போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் இந்தல ஒரு ஒயர் நீட்டிகிட்டு இருக்குதா, இதில் முதல் போட்டதில் ஒரு பூவில், அதையும் வந்து பக்கத்தில் இருக்கிற குமுளோட ஒரு ஒயர் எடுத்து நாம் அதில் ஒரு பூ போட்டுக்கலாம். பொறுமையாக சொல்கிறேங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பூ போட்டோம். இப்போ அடுத்தது 2 பூ போட்டிருக்கிறோம். 2 பூவில் நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு ஒயர் பிரிஞ்சு நிற்கிது பாருங்க. இப்போது நாம் அதில் வந்து இப்போ அந்த 2 பூவுக்கு இடையில ஒரு முடிச்சு போடணும். அதே மாதிரி இந்தல்ல ஒரு ஒயர் இருக்குது இல்லைங்க, அதையே அடுத்த குமுளோட ஒரு ஒயர் எடுத்து நாம் அதில் ஒரு பூ போட்டுக்கணும். அது போக இது இந்த 2 பூவுக்கு சென்டரில் ஒரு பூ. அதே மாதிரி இந்த ஓரத்தில் அடுத்த குமுளிலிருந்து ஒரு ஒயர். இப்படி இடைப்பட்ட இதுகளை நம்ம போடையில் கேப்புக்கு ஃபில் ஆயிரு. அந்த 2 பூவுக்கும் இடையில நம்மளுக்கு பூ நிறைய வந்துடும். இப்போ ஒரு லைன் ஒரு பூ போட்டோம், அதுக்கப்புறம் 2, இப்போ இந்த லைனுக்கு 3 பூ போடுவோம். அடுத்தது 4. இப்படி லைனாக ஒவ்வொரு லைன் லைனாக போடையில் 6 பூ போடையில் நம்மளுக்கு அந்த கேப்பு ஃபில் ஆயிரும். இப்போ அது போட்டோங்களா. இப்போ பாருங்கள், இந்த 2 பூவுக்கு இடையில ஒயரே பெருக்கலாட்டம் இருக்குது. ஒரு ஒயர் கீழே ஒரு ஒயர் மேலே இருக்குது. இந்த கூடை பூரா இப்படியே தான் இனி இருக்குது. நம்மளுக்கு பெருக்கல் பெருக்கலாக அதே ஒயர் காமிக்கி நம்ம இந்த அடிபாகமெல்லாம் போட்டு முடிச்சோம் கடைசியில் அந்த பெருக்கல் பெருக்கலாக இருக்கிற ஒயர்களை பின்னுனோம்னாவே நம்மளுக்கு கூடை முழுசாக வளர்ந்துரும். இப்போ இந்த பக்கம் ஒரு ஒயர் நீட்டி இருக்குங்களா, அது வந்து குமுளில் இருக்கிற ஒரு ஒயர் எடுத்து இப்படி வச்சு போட்டுக்கிறோம்.
இப்போது 3 லைன் போட்டாச்சு. 1 2 3. இனி அடுத்தது 4 பூவு நம்மளுக்கு வரும். அந்த குமுள்லேருந்து ஒரு ஒயரு, நாம் அந்த பூ போட்டதுலேருந்து ஒரு ஒயரு எடுத்து போட்டு இனி அதுக்கப்புறம் 2 பூவுக்கு இடையில 2 பூவுக்கு இடையிலன்னு பூ வரும் நம்மளுக்கு. இப்போ இப்படி போடையில் பாருங்கள், ஃபஸ்ட்டு 1 2 3 4 5 6 இப்படி வரையில் நம்மளுக்கு பேஸு கம்ப்ளீட் ஆயிரும். ரெண்டு பக்கம் இடைவெளி பூ போடுறதுனால ஃபுல்லாக கவர் ஆயிடுது. இதே மாதிரி ஏகம் போட்டுட்டு உங்களுக்கு எப்படின்னு நான் காமிக்கிறேன். எல்லா சுற்றியுமே நம்ம அந்த குமிழ் குமிழாக இருக்கிறதெல்லாம் இடைவெளி ஃபில் பண்ணோம்னா நம்மளுக்கு பேஸ் போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, எல்லா குமிழ்களையுமே இணைச்சா இப்போ எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். ரோஸ் கலர் உள்ளுக்குள்ளே பெட்டியாட்டம் வந்துருச்சு. இப்போ நாம் மேல் பாகம் போடணும். இப்போ நாம் வந்து குமிழ் போட தேவையில்லை. குமிழ் வந்து இருக்கிற அளவுக்கு போட்டுட்டோம். 3 லைன் போட்டாச்சு. நம்மளுக்கு கூட இந்த அளவுக்கே போதும். இனி நாம் 2 பூவுக்கு இடையில 2 பூவுக்கு இடையில ஒவ்வொரு பூ போட்டுகிட்டே இருக்கணும். உங்களுக்கு கூட இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா இன்னொரு குமிழ் இன்னும் 2 குமிழ்னு நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கு மறுபடியும் 12 12 ஒயராக வெட்டி வெட்டி பூ போட்டு இப்படி குமிழ் குமிழாக போட்டோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அடிபாகம் அகலம் வரும். ஆனால் இதே நல்லா பெருசாக தான் வருது நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், மேல் பாகத்துக்கு நாம் 2 பூவுக்கு ஒருக்கா 2 பூவுக்கு ஒருக்கா ஒரு பூ போடுறோம். இனி ஏக சுற்றி இதே தான் நம்மளுக்கு ப்ராசஸ்ஸே இதுதான். நம்ம வந்து 2 பூவுக்கு ஒருக்கா 2 பூவுக்கு ஒருக்கா இடையில போட்டுகிட்டே இருந்தோம்னா அதே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மேல் பாகம் கூட உயரம் வர ஆரம்பிச்சிரு. நம்மளுக்கு ஒயர் அதே பெருக்கல் பெருக்கலாக காமிக்கி, 2 பூவுக்கு இடையில அந்த ஒயர் அதே காமிக்கி, அந்த 2 பூவுக்கு இடையில இடையில இப்படி ஒவ்வொரு பூ போட்டுகிட்டே வரணும் சுற்றியும். நான் ஒரு 5-6 லைன் போட்டுட்டு உங்களுக்கு கூட எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ அந்த பாருங்கள், அந்த கார்னர் பகுதி வந்தாலும் நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. நான் பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக 2 பூவுக்கு இடையில இப்படி போட்டுகிட்டே இருக்கிறோம். இப்போ இந்த இடம் வந்தால் நம்ம குமுளுக்கு நம்ம ஒயர் கொடுத்து ஜாயின் பண்ணுவோம். இப்போ அந்த வேலை இல்லை, நான் பாட்டுக்கு போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். சுற்றி அப்படியே ரவுண்டு போயிட்டே இருக்கலாம். என்ன இதுக்கு வந்து ரன்னிங் ஒயர் இல்லை. நார்மலாக கூட பின்னையில் நம்ம ரன்னிங் ஒயரில் பின்னுவோம். இதுக்கு அப்படி இல்லை. நான் பாட்டுக்கு அந்த 2 ஒயருக்கு இடையில 2 பூவுக்கு இடையில போட்டுகிட்டே இருக்கிறோம். ஒரு 5-6 லைன் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பேஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ 5-6 லைன் போட்டாச்சு. இதுக்கு நான் எதுவும் பண்ணலை. 2 பூவுக்கு இடையில ஒவ்வொரு பூ போட்டு போட்டு வரையில் அந்த 3வது லைன் நம்ம பச்சை கொடுத்தோம்லங்க, அது பாரு எவ்வளோ அழகாக பார்ட்ரு மாதிரி வருது பாருங்க. 3 லைன் 3 லைன் பார்ட்ரு மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் வருது. இதையே நான் இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் முக்கால் அளவு போட்டுட்டு உங்களுக்கு மறுபடியும் எப்படின்னு காமிக்கிறேன். அதே மாதிரி தான் ரெண்டு பூவுக்கு இடையில இப்படி ஒவ்வொரு பூ போட்டுகிட்டே வந்துட்டுருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், கூடை இந்த அளவு தான் வரும். இனி இதுக்கு மேலே நம்மளுக்கு தாமரை மொக்கு மாதிரி வர்றதுக்கு நாம் போடணும். இப்போ அந்த பச்சை கலர் இருக்குது பாருங்கள், கரெக்டாக அந்த பச்சை கலர் நாம் கிராஸாக அப்படியே போட்டு போட்டு போய் அப்படியே நிறுத்திக்கணும். 6 5 4 3 2 1ங்கில நம்மளுக்கு ஒரு கூமாச்சி ஷேப்பில் நம்மளுக்கு கிடச்சிரு. கோபுரமாட்டம் அது வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த பச்சை கலர் மட்டும் இந்த பச்சை ஆரம்பிக்கிறது வந்து அடுத்த பச்சை வரைக்கும் போட்டோம்னா 6 பூவு இடையில வரும். அதுக்கு மேலே 5, அப்புறம் 4. நாம் கோலம் போடையில் எப்படி புள்ளி வைக்கிறோம் அதே மாதிரி தான். 6 5 4 3 2 1ங்கில நம்மளுக்கு கோபுரமாட்டம் அந்த பச்சை கலர் நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகி. இப்போ பாருங்கள், இந்தல்ல பச்சை 3 வரி இருக்குதா, அந்தல்ல 3 வரி இருக்குதா, இதுகளுக்கு மட்டும்தான் இப்போ நாம் போடுறோம். இதுக்கு மட்டும்தான் இப்படி கொண்டு போகணும். அடுத்த பச்சை வந்து அடுத்த பக்கம் நம்மளுக்கு கோபுரமாட்டம் வர்றதுக்கு அப்படி போடணும். இப்போ 6 பூ போட்டாச்சுன்னா இனி அடுத்த லைன் போட்டோம்னா 5 வரும் நம்மளுக்கு. ஒயர் பாருங்கள், நான் வெட்டின அளவும் நான் ஸ்க்ரீனில் போட்டிருந்த அளவும் படி நீங்கள் வெட்டினீங்கன்னா கூடைக்கு கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் கூட பத்தாத போகாது, கரெக்டாக அளவாக இருக்குது நம்மளுக்கு. ஆரம்ப ஒயர் பச்சை ஒயர் மட்டும் 8.5 அடி, அதுக்கப்புறம் வெட்டுற ஒயருக்கு பூரா 8, 7.75, 7.5 அடி, 3 ஸ்டெப்பாக வெட்டுறமுலங்க அதுக்கு. இப்போ பாருங்கள், நான் கோபுரமாட்டம் போட்டேன் பாருங்கள். அதை எண்ணி பார்த்தோம்னா 1 2, கீழே இது எண்ணி பார்த்தோம்னா 3 இது வருது. இப்போ சென்டரில் 1 2, அது கரெக்டாக பச்சை கரெக்டாக கோபுரமாட்டம் வந்தால் வந்தால் நிறுத்திக்கணும். இப்போ வந்து ஒயர் வந்து ஒவ்வொரு கோபுரம் போட்டோன்னே சொருகிக்கணும். அந்த சொருகிறது எப்படின்னா மேலே லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், அந்த பூவோட ஒயரை இந்தல்லை அந்தல்லை சொருகிக்கணும். அந்த எப்போவுமே சொருகியில் ஃபஸ்ட்டு பூவை விட்டுட்டு ரெண்டாவது பூவில் இருந்து தான் சொருகணும். அந்த கார்னரில் மேலே முக்கோணமாக இருக்கிறதுல மேலே இருக்கிற பூவில் இருக்கிற ஒயரை ரெண்டு ஒயரையும் ஃபஸ்ட்டு சொருகிடணும். சொருகியில் முதல் பூவை விட்டு போட்டு அடுத்த பூவில் தான் சொருகணும். முதல் பூவில் சொருகிட்டிங்கன்னா நம்மளுக்கு முடிச்சு கழண்டு வந்துடும். எப்போவுமே எந்த ஒயர் சொருகியில் ஃபஸ்ட்டு விட்டு விட்டு ரெண்டாவது இது. இப்போ பாருங்கள், அது கிராஸ் கிராஸாக அப்படியே சொருகிக்கணும். நாம் ஒவ்வொரு கோபுரமாட்டம் போட்டால் போட்டால் அப்போ கை கைக்கு சொருகிருங்க. இல்லாட்டி ஒயரு கசகசன்னு சொருகிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது. அந்த பச்சைக்கு கோபுரமாட்டம் வர மாதிரி வர மாதிரி போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த பச்சை பாக்ஸுக்கு கரெக்டாக பாக்ஸ். இப்போ போன தடவை நான் ஒரு கூடை போடையில் சேஃப்டி ஒயர் எப்படி சுற்றுறதுன்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கொசரம் பார்த்துக்குங்க. நான் கைப்பிடி போட்டேன் கடைசியில். அந்த மிச்ச ஒயர் உள்ளே இருக்குது இல்லைங்க, அந்த ஒயர்லேயே தான் நம்ம சேஃப்டி ஒயர் சுற்றுறோம். சேஃப்டி ஒயர் என்னங்க, இந்த கைப்பிடிக்கு இடையில பாருங்கள், ஒயர் எடுத்து இப்படி ஒயர் எடுத்து மறுபடியும் அந்த ஹோலில் விட்டுட்டு சுற்றுறோம் இல்லைங்க, அதுக்கு பேர் தான் சேஃப்டி ஒயர்னு நான் சொன்னேன். நான் போன தடவை அந்த ஒயர் சொருகாத கைப்பிடி போடுறோம் இல்லைங்க, அந்த கைப்பிடியில் சேஃப்டி ஒயர் சுற்றுவேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, சேஃப்டி ஒயர் சுற்றுறதுனா எப்படிங்கன்னாங்க. இப்போ நாம் அந்த கைப்பிடி வைக்க அந்தல்ல இந்தல்ல இப்படி சுற்றுறோம் இல்லைங்க, நம்ம கைப்பிடி கூட ரெண்டு ஒயரில் தான் பூதை வச்சு போடுறோம். ஆனால் அந்த சேஃப்டி ஒயரு எல்லா ஹோல்லையும் அந்த பக்கம் இருக்கிறதுல சுற்றுறோம் இல்லைங்க, அதுதான் கைப்பிடிக்கு நல்லா ஸ்ட்ராங்கு. பாருங்கள், சுற்றினா இப்படி வரும் நம்மளுக்கு. அதே மாதிரி தான் இந்த பச்சை கலரை ஃபஸ்ட்டு பச்சை கலரு, அதுக்கு மேலே நான் ரோஸ் கலர் மிச்சம் இருக்கிற ஒயரையும் சுற்றிடுவேன். கைப்பிடி போட்டு மிச்சம் இருக்குல்லங்க அந்த ஒயரையே சுற்றி கொண்டு வந்துடுவேன். கைப்பிடிக்கு இந்தல்லையும் அந்தல்லையும் பூவோட ஹோல் இருக்குது இல்லைங்க, அதில் விட்டு விட்டு இப்படி சுற்றுறோம்ல, இதுதான் சேஃப்டி ஒயரு. இது நல்லா நம்ம எந்த அளவுக்கு கெட்டியாக சுற்றுறோமோ அந்த அளவுக்கு கைப்பிடி நம்ம தூக்கையில் அத்தனை ஹோல்லையும் ஒயர் வந்து இந்த சேஃப்டி ஒயர் பூந்து வருது இல்லைங்க, இதே நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சும்மா ஒரு ஒயர் மட்டும் சுற்றினாலும் இதாகாது. இப்படி சுற்றினோம்னா தான் கைப்பிடிக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட்டு போட்டிங்கனாலும் நல்லா தாங்கி வரும். எப்போ கைப்பிடி போட்டாலும் இவ்வளோ ஒயர் நல்லா சுற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கு. இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிற எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.